ஏன்னா சிம்பு சார் சாங் பயங்கரமாக திட்டுவாங்க.
இப்போது நீங்கள் இல்லை பிரதர், நீங்கள் பிக் பாஸை பற்றி கேட்குறீங்களா இல்லை சிம்பு சாரை பற்றி கேட்குறீங்களா?
நீங்கள் ரெண்டுமே தான்.
ஏன்னா பிக் பாஸை பற்றி பேசக்கூடாதுன்றது சேனலோட இது.
சிம்பு சார் பேசினாரா உங்களுக்கு?
சிம்பு சார் வந்து இப்போ இங்கே இல்லை, வெளிநாட்டில் இருக்கார். நான் வந்ததுக்கப்புறம் அவருக்கு ஃபோன் பண்ணேன், அவர் எனக்கு வாழ்த்து சொன்னார். இதுதான் சிம்பு சார் சொன்னது. இப்போ மற்றபடி ஹாப்பி தான். உலகத்தையே தெரியுமே என் ரத்தத்தில் கலந்தது எஸ்டிஆர். அதனால் அது ஒரு சந்தோஷமான விஷயந்தான். இன்னொரு ஒரு இந்த பட பூஜ்ஜியம் தாண்டி ஒரு விஷயம் ஒன்று சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். கேப்டன் அவர்கள் மறைந்து விட்டாங்க. ஆனால் சில பேர் சில தவறான தகவலை வந்து பரப்பிட்டு வராங்க. அதாவது கேப்டன் அவர்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது வந்து அவரது மனைவியார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தான் அப்படின்னு. உண்மையிலேயே அதெல்லாம் தவறான செய்திங்க. ஏன்னா வந்து கேப்டன் அவர்களுக்கு எப்படி உதவும் மனப்பான்மை இருக்கோ அதை விட ஒரு படி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. அதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னாக்கா, கேப்டன் அவர்கள் இறக்கிறதுக்கு 4 நாளைக்கு முன்னாடி கூட போண்டாமணி அப்படின்ற ஒரு நடிகர் இறந்துட்டார். அப்போ இறந்தப்போ கூட இவங்க பிரேமலதா அவங்க தான் வந்து 1 லட்ச ரூபா பணம் கொடுத்து அவங்க போண்டாமணி வீட்டுக்கு எடுத்துன்னு போய் கொடுங்க அப்படின்னு சொல்லி மீச ராஜேந்திரன்ட்ட கொடுத்து விட்டுருந்தார். ஸோ அப்படி ஒரு நல்ல குணம் படைத்தவங்க தான் கேப்டனோட மனைவியார். உண்மையிலே சொல்கிறேன், கேப்டன் அவர்கள் அவருங்க வந்து மனைவியாக அமைஞ்சது கேப்டனுக்கு லக்கு, கேப்டன் நமக்கு அமைஞ்சது நமக்களோட லக்கு அது. அதனால் தயவு செஞ்சு தவறான செய்தி எதுவும் பரப்பிட்டு வராதிங்க. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் அவரும் வந்து சொல்லியிருந்தாங்க, தவசி படத்துக்கு நான் தான் வசனம் எழுதியிருந்தேன் அப்படின்னு. நிறையா பேர் பொய் அப்படின்னு சொல்லி ஒரு தவறான செய்தி தான் பரப்பிட்டு வந்தீங்க. உண்மையிலேயே அந்த படத்திற்கு வசனம் எழுதியது சீமான் அவர்கள் தான். அதுக்கு வந்து ஏன் பேர் போடல படத்தில் அப்படின்னாக்க, அவர் வந்து ஒரு டைரக்டர், நான் வந்து வசனம் எழுதுகிறேன் அப்படின்னு சொல்லி போட்டாக்க மறுபடியும் எல்லோரும் வசனம் எழுத தான் கூப்பிடுவாங்க. ஏன்னா சினிமா பொறுத்த வரைக்கும் அது ஒன்று உண்டு. ஒருத்தர் போலீஸ் வேஷம் போட்டால் அவர் கடைசி வரைக்கும் போலீஸ் வேஷம் தான் போடுவார், வக்கீல் வேஷம் போட்டால் கடைசி வரைக்கும் வக்கீல் வேஷம் தான் போடுவார். ஸோ அதனால் இவர் வந்து டைரக்டர் சீமான் அவர்கள். அதனால் வந்து மறுபடியும் அவர் டைரக்ஷன் தான் பண்ணணும் அப்படின்றதுனால என்னோடய பேர் வந்து போட வேணாம் அப்படின்னு சொல்லி இயக்குநர்கள்ட்டே சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் தவறான செய்தியை பரப்பிட்டு வராதிங்க. நான் வந்து நாம் தமிழர் கட்சியில் உள்ளவர் இல்லை, அதே மாதிரி தேமுதிகவோட கட்சியில் இருக்கணும் இல்லை. ஒரு நல்ல ஒரு மனிதாபிமானத்தில் சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் தவறான செய்தியை பரப்பும்போது உண்மையான செய்தி வந்து இப்போ அது வெளியில் தெரியாமலே போயிடுது. ஏன்னா தவறான செய்தி தான் பரப்பிட்டே போகிறாங்க. அதனால் தயவு செஞ்சு தவறான செய்தியை பரப்பி மற்றவங்க மனசை புண்படுத்தாதீங்க. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
மாமா ஒரு இந்த விஜயகாந்த் சார் பற்றி இப்போ என்ன சொன்னீங்க, புதுசாக கட்டுற நடிகர் சங்கத்துக்கு விஜயகாந்த் சார் பேரை வைக்கணும்னு சொல்லிட்டு நிறைய ரசிகர்கள் நடிகர்களை கோரிக்கை வச்சாங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், இல்லை அது உண்மைதான். அது நடிகர் சங்கத்துக்கு கேப்டன் அவர்களோட பேர் வச்சாக்க அது சந்தோஷம்தான்.
இப்போ மட்டும் இல்லை, எப்போவுமே ஆண்டாண்டு காலத்துக்கு அந்த பேர் வந்து நிலைத்து நிற்கும். அப்படி ஒருவேளை வைக்க முடியாத சூழ்நிலை எதனா பிரச்சனைகளோட வரலாம் இல்லையா? அப்படி வரும் அப்படின்னாக்கா தயவு செஞ்சு சைடில் ஒரு கல்வெட்டுலையாச்சும் கேப்டன் அவர்களோட பேரை வந்து நிலைநாட்டுற மாதிரி அந்த பேரை வந்து பொறிச்சு வைங்க அப்படின்றது என்னுடைய கருத்து. ஏன்னா கூல் சுரேஷ் அப்போ நிறையா பேசினேன், இப்போ நிறையா பேசணும்னு வேண்டாம்னு நினைக்கிறேன். புது ஆண்டில் புதுசாக தொடங்குவோம். நன்றி.